மேடம், படம் ஃபுல்லா மாசா இருக்கிறாங்க, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆஹ் படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குட் பேட் அக்லின்னு யாரு டைட்டில் செலக்ட் பண்ணாங்களோ அது ரொம்ப பாராட்டியே ஆகணும். அந்த டைட்டில் பேர் வச்சவங்கள ரொம்ப பாராட்டி ஆகணும். ஃபர்ஸ்ட் திங் ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷனுக்கு ஆஹ் நமக்கு எல்லாருக்குமே லைஃப்ல வந்து ஒரு மூணு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆஹ் பிரச்சனைன்னு வரும்போது ஒருத்தருடைய ஒரு முகத்தை பார்க்கறதுக்கு ஒரு இது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்னொரு முகத்தை பாத்துறாதேன்னு.
மேடம், இங்க கேமரா பார்த்து பேசுங்க மேடம்.
அந்த மாதிரி மூணு விதமான முகங்கள் தான் இந்த படம், ஓகேங்களா? ஸோ மூணு விதமான முகங்கள். அதுல ஃபர்ஸ்ட் முகம் வந்து குட்டுன்னு காமிக்கிறாங்க. குட்டுன்னு காமிக்கும் போது ஸ்டார்டிங் வந்து அந்த குழந்தைய வந்து அவர் லைட்டா டச் பண்ணிட்டு ஆஹ் ஒரு சீன் வரும். என்னன்னா, நீ உன்னை பேசும்போது கேட்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன், அதே மாதிரி ஆஹ் உ- நீ வளரும் போது நான் இருக்க மாட்டேன், அந்த மாதிரின்ற மாதிரி சில டைலாக்ஸ் வரும். அது ரொம்ப லைட்டா எடுத்துட்டாங்களேன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பட் ஆனா அதை கிளைமேக்ஸ்ல அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அந்த எமோஷன் சீனை ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எந்த சூழ்நிலையிலும் உன் கூட நான் இருக்க மாட்டேன், ஆனாலும் உன்னை நான் I love you அப்பான்னு சொல்ல வைப்பேன் அப்படின்னும் போது அந்த கிளைமேக்ஸ் சிங்க் ஆகி ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. மத்தபடி இந்த மூணு பார்ட்ல முழுக்க முழுக்க என் கூட பார்த்தது அத்தனை பேருமே அஜித் ஃபேன்ஸ் தான். அதனால அவங்க படம் எப்படி இருந்தாலும் என்ஜாய் பண்ணுவாங்க போல. அதுதான் ஃபேன்ஸோட இது வலுவு, ஸ்ட்ரென்த்னு நினைக்கிறேன். ஸோ மத்தபடி பாத்தீங்கன்னா நீங்க ரசிக்கும்படியா இருந்ததுன்னா அக்லி பார்ட் தான். அக்லி பார்ட்ல ரீமிக்சிங் சாங் போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்க. அப்படி ரசிக்கும்படியா எடுத்திருக்காங்க அந்த அக்லி பார்ட். அந்த அளவுக்கு வந்து ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் அந்த ஸ்கிரிப்ட், அந்த கடைசி பார்ட் யார் பண்ணான்னு தெரியல, அந்த எடிட்டிங்கை பாராட்டி ஆகணும், ரீமிக்ஸிங் பார்ட்டியை பாராட்டி ஆகணும், அந்த டைரக்ஷன், அந்த மூமெண்ட் பாத்தீங்கன்னா விறுவிறு விறுவிறுன்னு போகுது அக்லி பார்ட் மட்டும். மத்தபடி குட் பார்ட்னும் போது ஆஸ் யூஷுவல் அந்த குட்னா ரொம்ப ரசிக்க மாட்டோம்ல, அந்த மாதிரி இருந்தது. மத்தபடி பேட் பார்ட் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிட்டா போகுது, ஏன்டா வந்தோன்ற மாதிரி கூட இருந்தது. ஆனா அந்த கிளைமேக்ஸ் செகண்ட் ஹாஃபை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. அந்த பார்ட்டுக்காக நீங்க செகண்ட் டைம் பார்க்கலாம்.